இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 1வது வசனம், சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகளை தம்முடைய ஊழியக்காரருக்கு காண்பிக்கும் பொருட்டு தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்புவித்ததும் இவர் தம்முடைய தூதனை அனுப்பி தம்முடைய ஊழியக்காரனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தினதுமான விசேஷம். இந்த வார்த்தையிலிருந்து ஏற்கனவே நாம் ரெண்டு முக்கியமான காரியங்களை படித்தோம். கிரேக்க மொழியில அப்போகொலிப்பாஸ் என்கிறதான வார்த்தை, இது திரை நீக்கப்படுதல். அடுத்து டைட்ஸா என்கிறதான வார்த்தை காண்பிக்கிறது என்று பொருள்படுகிறது. மூன்றாவதாக எசிமேன் என்கிறதான வார்த்தை. இந்த எசிமேன் அப்படின்னா என்ன? இது ஒரு உருவம் அல்லது ஒரு குறியீடு, ஒரு அடையாளம். இதன் மூலமாக ஆண்டவர் காட்டி கொடுக்கிறார். அதாவது ஒரு இடத்துக்கு கூட்டு போறாரு, அங்க ஒரு பொருள் இருக்கிறது அல்லது ஒரு உருவம் இருக்கிறது, ஒரு காட்சி இருக்கிறது. அதை வைத்து ஆண்டவர் யோவானிடத்திலே பேசுகிறது தான் வெளிப்படுத்தின விசேஷ புத்தகத்திலே நிரம்பி இருக்கிறதான காரியம். 2ஆம் அதிகாரமும் 3ஆம் அதிகாரமும் வெறும் லெட்டர் மாத்திரம்தான், வெறும் கடிதம் மாத்திரம்தான். ஆனா மிச்சம் இருக்கிற 20 அதிகாரங்களிலும் ஆண்டவர் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா, ஒவ்வொரு இடங்களிலே காட்சியாக அவரை கூட்டிட்டு போய் காண்பிச்சிருப்பார். உதாரணமாக பத்மு தீவில அவர் முழங்கால் படியிட்டு ஜெபித்து கொண்டிருக்கும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை 1ஆம் அதிகாரத்துல பார்க்கிறாரு. அப்புறம் 4ஆம் அதிகாரத்திலே சிங்காசனங்களை வைத்திருக்கிறத பார்க்கிறாரு. 5ஆம் அதிகாரத்திலே அந்த முத்திரை உள்ள புத்தகத்தையும் ஆட்டுக்குட்டியானவரையும் பார்க்கிறாரு. 6ஆம் அதிகாரத்திலே முத்திரைகள் உடைக்கப்படுகிறது. இப்படி ஸ்டெப் ஸ்டெப்பா ஒவ்வொரு அதிகாரங்களிலும் ஒரு காட்சி இருக்கும், ஒரு ரூபம் இருக்கும், ஒரு அடையாளம் இருக்கும். நீங்க வெளிப்படுத்தும் விசேஷம் புஸ்தகம் ஏறக்குறைய 90% நீங்க படிச்சு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இப்படிதான் அதுல கொடுக்கப்பட்டிருக்கும். அப்போ தேவன் சில காரியங்களை இந்த வெளிப்படுத்தின விசேஷ புத்தகத்துல மிகவும் தெளிவாகவும் உன்னிப்பாகவும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக காட்சியின் மூலமாக, உருவத்தின் மூலமாக, குறியீடின் மூலமாக கர்த்தர் யோவானுக்கு வெளிப்படுத்தி யோவான் மூலமாக எழுதி தேவன் நம்முடைய கரங்களிலே தந்திருக்கிறார். இரண்டாவதாக என் டாக்கே, என் டாக்கே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதுடைய பொருள் சீக்கிரத்தில் என்று பொருள். சீக்கிரம் அப்படின்னா வேகமாக என்று நமக்கு நல்லாவே தெரியும். ஆனா இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிற சீக்கிரம் என்று சொல்லுகிறது எதை மையமாக வைத்து அப்படின்னா, ஒரு நிகழ்வு ஆரம்பிக்கும் போது அது எந்த விதமான தடையுமின்றி வேகமாக சீக்கிரமாக நடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய ரகசிய வருகை நடந்த பிற்பாடு அடுத்த நிகழ்வுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மிகவும் வேகமாக நடக்கும். பாருங்க, இயேசு கிறிஸ்து மரித்து சுமார் 2000 ஆண்டுகள் ஆயிற்று. இந்த 2000 ஆண்டுகளுக்குள்ள எந்த ஒரு நிகழ்வும் வேகமாக நடக்கல. அதாவது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய வருகை இன்னும் நடக்கல. சில காரியங்கள் மெதுவாக நடந்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். உதாரணமாக கிபி 70 பார்த்தீங்கன்னா ஆலயம் இடிக்கப்படுகிறது. இன்னும் அந்த ஆலயம் கட்டப்படலை. அப்போ ஒரு நீண்ட இடைவெளி இருக்கிறது. ஆனால் வேத வசனத்தின் அடிப்படையில் ஆலயம் கட்டப்படும் இல்லைங்களா? அப்போ அடுத்து நீங்க பார்க்கும்போது, அதாவது வெளிப்படுத்தும் விசேஷம் 4ஆம் அதிகாரத்துக்கு மேல எல்லாமே சீக்கிரமா நடக்கும். ஆண்டவர் ஒரு காரியத்தை ஆரம்பிக்க ஒரு நாளை வச்சிருக்கிறாரு. அந்த நாள் நெருங்கின உடனே மிகவும் வேகமாக நடக்கும் என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது. ரெண்டு வார்த்தை இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எசமன் என்கிற வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா உருவங்கள் மூலமாக, பொருட்கள் மூலமாக, அடையாளங்கள் மூலமாக கர்த்தர் காண்பிக்கிறார். ரெண்டாவது என்ன கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சீக்கிரத்தில் சம்பவிக்கும், என் டாக்கே என்று சொல்லப்பட்டிருக்கு. என் டாக்கே என்றால் ஒரு காரியம் ஆரம்பிக்கும் போது அது மிகவும் வேகமாக எந்தவித தடையுமின்றி, யார் தடை பண்ணினாலும் தடை பண்ண முடியாது, அது நடக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப இந்த ரெண்டு காரியமும் வெளிப்படுத்தின விசேஷ புஸ்தகத்திலே மிகவும் முக்கியமாக காணப்படுகிறது. ஏறக்குறைய 20 அதிகாரங்களில் இதை மையமாக வைத்து தான் வெளிப்படுத்தின விசேஷ புத்தகம் எழுதப்பட்டிருக்கிறது. அடுத்த செய்தியில நம்ம பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.